Welcome viewers. அது டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி 2024 விழுப்புரம் மாவட்டம் இந்திரா புறவழிச்சாலை ஓரமா யாரோ ஒரு நபர் இறந்து கிடக்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் விழுப்புரம் போலீசாருக்கு தகவல் போது அங்கு விரைந்து போய் பார்த்த போலீசார் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த சடலத்தை மீட்டு கொண்டு போயிட்டு விழுப்புரம் அரசு மருத்துவமனையில அட்டாப்சி பண்றாங்க. அட்டாப்சியில் என்னன்னு சொல்லி வருதுன்னா, இறந்த நபர் இறப்பதற்கு முன்பு மது குடிச்சிருக்கிறாரு, போதையில் தான் இருந்திருக்கிறாரு. அந்த மதுல சைனடு கலந்து அவர் குடிச்சதால அவருடைய உயிர் ஓரிரு மணித்துளியிலேயே பிரிந்திருக்கிறது அப்படின்ற விஷயம் தெரிய வருது. இப்ப போலீஸ் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, ஒருவேளை இவரே தற்கொலை பண்ணிட்டாரா, இல்ல வேற யாராவது இவருக்கு அந்த மதுல சைனடு கொடுத்து கொலை பண்ணாங்களா, அதோடு மட்டும் இல்லாம இவருடைய சொந்த ஊர் எந்த ஊர் அப்படின்னு சொல்லி சரிவர தெரியல, இவர் விழுப்புரம் மாவட்டம் தானா அப்படின்ற பல்வேறு விதமான கோணத்துல இந்த கேஸ் வந்து போலீஸ் எடுத்து நடத்துறாங்க. அது மாதிரி நடத்தும் போது போலீஸ் ஒண்ணு யோசிக்கிறாங்க, இது வரைக்கும் யார் ஒருத்தருமே இறந்துட்டாங்களோ அல்லது காணாமல் போனாங்கன்னு சொல்லி எந்த கேஸுமே ஃபைல் ஆகவே இல்லையே, ஒருவேளை அவங்களுடைய உறவினர்கள் யாராவது சேர்ந்து இவரை இது மாதிரி சைனடு கலந்து கொடுத்து சாகடிச்சிருப்பாங்களோ என்னவோ தெரியலையே அப்படின்ற கோணத்துல எல்லாம் போலீஸ் யோசித்து கொண்டிருக்கும் போது இந்த கேஸை நல்லா துரிதமா நடத்தி ஓரிரு வாரத்திலேயே அவங்களுடைய மனைவி மற்றும் மனைவியினுடைய கள்ளக்காதலன் சங்கர் என்று சொல்லக்கூடிய அந்த நபர், அவருக்கு உதவியாக இருந்த மேலும் 3 நபரை போலீசார் உடனடியாக கைது பண்ணி விசாரணை மேற்கொள்றாங்க. இன்னைக்கு இந்த வீடியோல எதற்காக தொட்டு தாலி கட்டிய கணவனே அவங்களுடைய மனைவி கொள்வதற்கு உடனடியாக இருந்தாங்க, ஸோ எப்படி அந்த சைனடு இந்த காலத்துல ரொம்ப வந்து சைனடு அப்படின்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது, எல்லாருடைய கைக்கும் கிடைக்காது. அது எப்படி சைனடு அவங்களுடைய கைக்கு வந்தது, அது எப்படி அவங்க தன்னுடைய கணவனுக்கு வேறு இன்னொரு மூலியமாக ஸ்கட்ச் போட்டு எப்படி அவங்களுடைய மனைவி தன்னுடைய கணவனை அந்த சைனடு குடிக்க வச்சாங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ராஜாராம் டே கிரிப்ட், நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். விழுப்புரம் மாவட்டம் இந்திரா புறவழிச்சாலையில அங்கு கிடந்த அந்த சடலத்தை அட்டாப்சியில என்னன்னு வருதுன்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி மது போதையில சைனடு கலந்து கொடுத்துதான் அந்த நபர் இறந்திருக்கிறாங்க அப்படின்ற விஷயம் போலீஸ்க்கு தெரிய வருது. இப்ப போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த நபர் யார் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. அது மாதிரி கண்டுபிடிக்கும் போது இந்த நபருடைய பெயர் அன்பரசு அப்படின்னு சொல்லி தெரிய வருது. அவங்களுடைய மனைவியுடைய பெயர் தமிழரசி அப்படின்றதும் தெரிய வருது. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் 2 பேருக்கு வந்து திருமணம் ஆயிருக்கு. ஸோ திருமணமாகி அவங்க ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்திருக்கிறாங்க. அதற்கு ஆதாரமாக 5 வயதில் ஒரு மகள் மற்றும் 3 வயதில் ஒரு மகன், இதை 2 பேரையும் பெற்றெடுத்திருக்கிறாங்க. இது மாதிரி இருக்க இந்த இறந்த அன்பரசு என்று சொல்லக்கூடிய நபர் வந்து பாத்தீங்கன்னா மேஸ்திரி வேலை செய்யக்கூடிய ஒருவர். அவர் என்ன பண்றாருன்னா, தொடக்கத்துல சென்னையில தான் வந்து மேஸ்திரி வேலை செஞ்சிருக்கிறாங்க. சென்னைனா முழு சென்னை இல்ல, ஸோ செங்கல்பட்டை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த ஏரியாவில் வேலை செஞ்சிருக்கிறாங்க. இவர் சங்கர் என்று சொல்லக்கூடிய ஒரு மேஸ்திரிக்கு கீழே இவரு இன்னொரு மேஸ்திரி, அதாவது பெரிய ஆளு, பெரிய மேஸ்திரி இருப்பாங்க இல்லையா, அதுக்கு கீழே வந்து இவங்க வேலை செய்யறாங்க. ஸோ இந்த இடத்துல வேலை இருக்குதுன்னா போய் செய்யற மாதிரி. ஸோ சங்கர் சொல்லுவாரு, இவர் போயிட்டு செய்வாரு. இது மாதிரி இருக்க இந்த அன்பரசு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர் ஒரு இடத்துல வீடு எடுத்து அவங்களுடைய மனைவி மற்றும் ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் அவங்க குடும்பத்தோட வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. இதை பார்ப்பதற்காகவோ அல்லது அன்பரசுக்கு பணம் கொடுப்பதற்காகவோ சங்கர் அடிக்கடி அவங்களுடைய வீட்டுக்கு வந்து போவாராம். அது மாதிரி போவும் வரும் இருக்கும் நேரத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, சங்கர் அன்பரசனுடைய மனைவி தமிழரசுடைய மொபைல் நம்பர் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ எப்பெல்லாம் அன்பரசு வீட்டில் இல்லையோ அப்பெல்லாம் சங்கர் வந்து போறது, அவங்களுடைய வீட்டாண்ட பேசுறது கொள்றது இது மாதிரி இருக்க, அது கொஞ்சம் கொஞ்சமா காதலா அப்படியே பிறகு கள்ளக்காதலா மாறி இருக்கு. இதுல என்ன ஒரு கொடுமை அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா, சங்கருக்கு 57 வயது, ஆனால் தமிழரசி அதாவது அன்பரசனுடைய மனைவிக்கு வெறும் 25 வயசு தான். ஸோ ஒருத்தருக்கு காதல், அதாவது கள்ளக்காதல் வரணும் தான், ஆனா அநியாயத்துக்கு வயசு வித்தியாசமே இல்லாம வருது அப்படின்னா இதெல்லாம் முரட்டு கள்ளக்காதல் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, எதுவுமே தெரியாத அன்பரசு அவருடைய வேலை, பணம், எப்படியாவது நாம ஊர்ல போயிட்டு ஒரு நல்ல பேரோட நம்ம வாழணும், வாங்கியிருக்கக்கூடிய கடன் இதெல்லாம் வந்து கட்டிட்டு இதுக்கப்புறம் அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டா நம்ம ஊர்லயே ஏதாவது இந்த மாரி மேஸ்திரி வேலை செஞ்சு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வளர்ந்து நம்முடைய பசங்களையும் நல்லா ஒரு பள்ளியில படிக்க வச்சு அவங்களையும் எதிர்காலத்துல கொஞ்சம் காசு சேர்த்து வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை அவர் ஒரு பக்கம் ஒழிச்சிட்டு இருக்கிறாரு. ஆனா அவங்களுடைய மனைவி தேவையில்லாம தனக்கு கிடைத்த ஒரு அருமையான கணவனை பயன்படுத்திக்க தெரியாம, ஸோ மூன்றாவதா ஒரு தாத்தாவை அவங்க கள்ளக்காதல் வச்சு, ஸோ இது மாதிரி இவங்களுக்குள்ள அந்த உறவு முறை இருக்கும்போது ஒரு கட்டத்துல சங்கரும், அதாவது யார் அந்த பெரிய மேஸ்திரியும் அன்பரசனுடைய மனைவியான தமிழரசியும் இவங்க ரெண்டு பேரும், ஸோ தமிழரசி அதாவது அன்பரசனுடைய வீட்லயே உடல் உறவில் இருக்கிறத அன்பரசு யதார்த்தமா பாத்துறாரு. இது பார்த்ததுமே அவருக்கு தூக்கி வாரி போட்டுடுது. நீ எனக்கு ஒரு தெய்வம் மாதிரி நினைச்சிருந்தேன், ஆனா நீ என்னுடைய மனைவி கிட்ட இது மாதிரி பண்ணியிருக்கிற, அதே மாதிரி என்னுடைய மனைவி என்னுடைய அம்மாவுக்கு அடுத்த ஸ்தானத்துல வச்சிருந்த இவ்வளவு எனக்கு துரோகம் பண்ணிட்டா. சோ நடந்தது நடந்தது, நம்ம 3 பேருக்கு மட்டும்தான் தெரியும், இந்த விஷயம் வெளியே யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துல என்ன பண்றாரு அப்படின்னா, இங்கிருந்து அதாவது சென்னையிலிருந்து அவங்களுடைய சொந்த ஊரான விழுப்புரத்துக்கு போயிடுறாங்க. அது மாதிரி போயிட்ட பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, கணவன் மனைவிக்கிடையே அதிகமான சண்டை வருது. நல்லா ஒண்ணு ஞாபகம் வச்சுங்க, தான் தொட்டு தாலி கட்டிய மனைவி வேறு ஒரு நபருடன் உடலுறவில் இருக்கிறத பார்த்த ஒரு கணவன் அதையும் தாண்டி தன்னுடைய பசங்களுக்காக அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அதெல்லாம் ஒரு பகல் கனவா நினைச்சு தன்னுடைய மனைவி கிட்ட நம்ம வாழணும், அது மாதிரி நம்ம வாழல ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா ஊரில் இருக்கக்கூடிய அக்கம் பக்கத்தினர் நாமள கேவலமா பேசுறது, அதாவது ஈஸியா என்ன சொல்லுவாங்க, பொண்டாட்டி விட்டவன் அப்படின்னு எல்லாம் பேசுவாங்க. ஆகையினால அந்த வார்த்தைக்கு இடம் கொடுக்க கூடாது அப்படின்றதால எதுவுமே நடக்காத மாதிரி தன்னுடைய மனைவியை கொண்டு போயிட்டு அவங்களுடைய ஊர்ல, சொந்த ஊர்ல விட்டு அவங்களுடைய மகன்கள் மற்றும் மகள் வந்து பாத்தீங்கன்னா 5 வயசு, மகன் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 3 வயசு தான். அந்த 3 வயசு குழந்தை பள்ளிக்கு போகலாம், மகள் மட்டும் கரெக்டாக போய் பள்ளிக்கூடம் சேர்த்துட்டு இருக்கிறாரு. ஸோ இது மாதிரி போய் கொண்டிருக்க, ஆனா திருந்தாத அவங்களுடைய மனைவி தமிழரசிலேயே அவங்க வந்து திருந்தவே இல்லை. பண ஆசை மற்றும் காம வெறியால அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அடிக்கடி சங்கருக்கு கால் பண்றது, சங்கரை அவங்களுடைய ஊருக்கு வர சொல்றது. ஸோ இது மாதிரிலாம் இருக்க இந்த விஷயம் அப்படியே அன்பரசுக்கு போகுது. அன்பரசு ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு. ஒரு கட்டத்துல தன்னுடைய மனைவியை செம சாத்து சாத்துறாரு.
உனக்கு எவ்வளவு சொன்னாலும் உனக்கு புரியாதா? நமக்குன்னு பசங்க இருக்கிறாங்க, நான் குடும்பத்துக்காக போய் உழைச்சிட்டு இருக்கேன், உனக்கு தேவையில்லாம இது என்ன வேலை? அவன் தான் வேணான்னு சொல்லி அவனுடைய உறவு முறை வேணான்னு சொல்லி விட்டு தானே நான் தனியா வந்து இங்க நான் உழைச்சிட்டு இருக்கிறேன். இப்படி உனக்கு நீ சும்மா இருக்கிறதுனால தானே உனக்கு இது மாதிரி திமிரு தரையிற. நீ என்ன பண்றா, என் கூடவே வேலைக்கு வா, ரெண்டு பேரும் போலாம் அப்படின்னு சொல்லி அவர் அழைக்கானா இவங்க அதுக்கு மறுக்கிறாங்க. மறுத்ததோடு மட்டும் இல்லாம இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க தேவையில்லை, நம்ம முன்னாடி இருந்து இல்லையா, ஸோ செங்கல்பட்டி ஒட்டி சென்னை ஒட்டிய பகுதியில், ஸோ அங்கேயே நம்ம திரும்ப போயிடுவோம். தன்னுடைய கணவனை ரொம்ப டார்ச்சர் பண்ணி அவருக்கு ஒரு டென்ஷன் பயங்கரமா ஏற்றி விட்டு இருக்கிறாங்க. ஆனா அவரு திரும்ப நம்ம கொண்டு போய் அங்க விட்டோம்னா இப்பவே அந்த சங்கர் இப்போ கிட்டத்தட்ட சென்னையிலிருந்து விழுப்புரத்துக்கு அடிக்கடி வந்து போறதா நம்மளுக்கு தகவல் வருது. அதை நம்மளே பார்த்துருக்கிறோம். இன்னும் இதை கொண்டு போய் விட்டோம் அப்படின்னா கற்பூரமும் நெருப்பும் பக்கத்துல பக்கத்திலே வச்ச மாதிரி ஆயிடும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவர் என்ன பண்றாரு அப்படின்னா அதை டோட்டல் அவாய்ட் பண்றாரு. ஸோ இது மாதிரி அவாய்ட் பண்ற டைம்ல தான் இந்த நான் முன்னாடி சொன்ன அந்த சம்பவம் நடக்குது. இப்ப போலீஸ் அவங்களுடைய மனைவி கிட்ட கூப்பிட்டு விசாரணை மேற்கொள்றாங்க. தமிழரசி கிட்ட. தமிழரசி என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்கும் இதற்கும் எந்த சம்மதமும் இல்லை, என்னுடைய கணவன் அளவுக்கு அதிகமா கடன் வாங்கியிருந்தான், அந்த கடன் தொல்லை தாங்க முடியாம அவனே போயிட்டு தற்கொலை பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி ஒரு புது கட்டுக்கதையை கட்டி விடுறாங்க. இருந்தாலும் போலீஸுக்கு சரி ஓகே, தற்கொலையா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இருந்தாலும் அவர் தற்கொலை பண்ணனது கன்ஃபார்ம் அப்படின்னு ஸோ ஒரு ப்ரூவ் பண்ண இல்லையா, அதற்காக என்ன பண்றாரு, யார் யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறாங்க அந்த தகவல் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க அவங்களுடைய மனைவி பேந்த பேந்த முழிக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அன்பரசு சென்னையில வேலை செஞ்சாருன்னு சொன்னேன் இல்லையா, அங்க வேலை செஞ்சு அந்த வரக்கூடிய காசு வச்சு கடனை எல்லாம் அடைச்சிட்டு இருக்கிறாரு. அது மாதிரி இருக்க அவர் எந்த கடங்காரர் வந்து கேட்க போறாங்க அப்படின்ற ஒரு கோணத்துல போயிட்டு பிறகு போலீஸ் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இவங்களுடைய மனைவி தான் ஏதோ ஒரு விஷயத்த மூடி மறைக்கிறாங்க, அவங்களுடைய மனைவி கிட்ட சரிவர விசாரணை மேற்கொள்ளும் போது நம்மளுக்கு நிறைய தகவல்கள் வெளியே வரும் அப்படின்னு சொல்லி ஒரு சிந்தனையில் இருக்க, அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு மனநலம் குன்றிய ஒரு இளைஞர் என்ன பண்றாரு அப்படின்னா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு ஒரு நாள் டிசம்பர் மாசம் 19ஆம் தேதி இரவு நானும் அன்பரசும் விழுப்புரம் இந்திரா புறவழிச்சாலை ஓரமா நாங்க என்ன அவர் அழைச்சிட்டு போனாரு. அழைச்சிட்டு போன இடத்துல யாரோ ஒரு 3 நபர்கள் அவரா கூட உக்காஞ்சி ஒரு புதுசா வீடு ஒண்ணு கட்டணும், அந்த வீடு கட்டுறதுக்கு எவ்வளவு ஆகும் காசு, அதே மாதிரி எவ்வளவு நாள்ல நீங்க அந்த வீடு கட்டி முடிப்பீங்க அப்படின்ற ஒரு பிளான் எல்லாம் கேட்டாங்க. அது மாதிரி கேட்டுட்டு அவர் பேசிக்கொண்டு இருக்கும்போது என்ன பண்ணார் அப்படின்னா, ஒரு நபர் நான் இங்க இருந்தா ஏதாவது அவங்களுக்கு இடைஞ்சலா இருப்போம் அப்படின்னு சொல்லி நினைச்சாரோ என்னவோ தெரியல, என்னை அழைச்சு கொண்டு போயிட்டு கொஞ்சம் தூரத்துல என்னை விட்டாங்க. என்னை விட்டுட்டு அங்கேயே உட்கார வச்சு என் கையில மிச்சர் பாக்கெட்டு கொடுத்தாங்க. நான் அதை சாப்பிட்டு தூரம் இருந்து நான் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டே இருந்தேன். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா இருட்ட இருட்ட இங்க என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியவே இல்லை. சோ அன்பரசு தனியா போயிட்டு சூசைட் எல்லாம் எதுவும் பண்ணிக்கல, அங்க இருந்த அந்த நபர்கள் தான் இவர் என்னவோ செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த மனநலம் குன்றிய நபர் போலீஸ் கிட்ட சொல்றாங்க. இது கேட்கும்போது போலீஸுக்கு இவன் மனநலம் குன்றியவன், பட் இருந்தாலும் இப்ப நம்ம எடுத்து நடத்தக்கூடிய இந்த கேஸ்ல இவனும் ஒரு பார்ட்டா இருக்கிறான் அப்படின்னா இங்க ஏதோ சந்தேகம் இருக்கு அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்களுடைய மனைவிய தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க மகளிர் போலீஸ். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா அவங்களுடைய மனைவி ஒரு கட்டத்துல உண்மையை ஒத்துக்கிறாங்க. ஆமா, என்னுடைய கணவனை நானும் என்னுடைய கள்ள காதலனான சங்கரும் சங்கருக்கு உதவியாக மேலும் 3 நபர்கள் அப்படின்னு சொல்லி மொத்தத்துல ஒரு 6 பேர் சேர்ந்து இந்த கொலையை பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? சோ அந்த 3 நபர்கள் சொன்னாலே இவங்க 2 5 கூட இன்னொருத்தர், அவர் யார் அப்படின்னா இந்த சைனடு கொடுக்க ஹெல்ப் பண்ணவர் தான் அவர். சரிங்களா? சோ மொத்தத்துல 6 பேர் வந்து கைது பண்ணி விசாரணை மேற்கொள்றாங்க. நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, சோ திரும்ப நம்ம சென்னைக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மனைவி வற்புறுத்தாங்க அப்படின்னு சொல்லி இதை அவரு ஒருபோதும் ஒத்துக்கவே இல்லை. நீ கட்டாயம் இதுக்கப்புறம் விழுப்புரத்துல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்ல, அப்போ தமிழரசி என்ன பண்றாங்க அப்படின்னா சங்கருக்கு கால் பண்ணியிருக்கிறாங்க. என்னுடைய கணவன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நீயும் நானும் ரொம்ப சந்தோஷமா பேசவே முடியாது, பழகவும் முடியாது, நம்ம ஜாலியை என்ஜாய் பண்ண முடியாது அப்படின்ட்டு. நல்லா ஞாபகம் வச்சுங்க, தமிழரசிக்கு வெறும் 25 வயசு, அவங்களுடைய கணவன் அன்பரசுக்கு 32 வயசு, இவங்களுடைய கள்ள காதலன் சங்கருக்கு 57 வயசு. இதெல்லாம் எங்கன்னா அடுக்குமா நீங்களே பாருங்க. 25 எங்க இருக்குது, 57 எங்க இருக்குது. சரிங்களா? இவங்களுக்கு அந்த கள்ள காதலன் அவங்க கூட இவங்க போயிட்டு வாழ போறாங்களாம். ஆகையினால தன்னுடைய கணவனை கொலை பண்ண போறாங்க. அதுக்கு பிளான் போடுறாங்க. இது மாதிரி பிளான் போடும்போது சங்கர் நல்லா இருப்பு கை அப்படின்றதால சங்கர் என்ன பண்றாரு அப்படின்னா அவங்களுக்கு தெரிந்த ஒரு 3 நபர்களை விழுப்புரத்துல ரெடி பண்றாரு. சரிங்களா? அதாவது கஸ்தூரி ராஜா, அப்புறம் அவங்களுடைய மனைவி சுவேதா, அதே மாதிரி அவங்களுக்கு கூட ஹெல்ப்ஃபுல்லா இருக்க சீனிவாசன், சீனிவாசனுக்கு உதவியா இருக்க இன்னொரு ஆள் அப்படின்னு சொல்லி ஒரு 3 நபர்கள் கூட்ட அந்த இன்னொரு ஆள் 4 நபர்கள். எதுக்காக அந்த நபர் நான் தனியா சொல்றேன் அப்படின்னா, அந்த நபர் என்ன பண்றாரு அப்படின்னா சீனிவாசன் சொல்றாரு, இது மாதிரி ஒரு நபரை தீர்த்து காட்டணும், ஆகையினால நாங்க அடிச்சோ கொலை பண்ணியோ இதெல்லாம் பண்ணா போலீஸுக்கு தெரிய வந்துடும் கேஸ் ஆயிடுச்சுன்னா. ஆனா அவர் சீனிவாசன் ஏற்கனவே ஒரு நகை சுத்தம் செய்யக்கூடிய, நகை கழுவக்கூடிய ஒரு இடத்துல வேலை செஞ்சதால அந்த நகை கழுவுறதுக்கு சைனைடு யூஸ் பண்ணுவாங்களாம். அந்த சைனைடு பொருள் வந்து அந்த நகை சுத்தம் பண்ணணும் அப்படின்றதுனால வாங்கி கொண்டு வருவாங்களாம். அதில் கொஞ்சோண்டு சைனைடு வாங்கி சீனிவாசன் வந்து அந்த வேற இன்னொரு நபர்கிட்ட இருந்து சைனைடு வாங்கி அதுதான் சோ கஸ்தூரி ராஜான்னு சொன்னேன் இல்லையா, சோ அவர்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஒரு பிளான் போடுறாங்க, எப்படி அன்பரச தனியா அவங்க வீட்டுல இருந்து கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லி உக்காந்து பிளான் போடும்போது அப்போ கவி, அதாவது அந்த நான் சொன்னேன் இந்த கவிராஜா அப்படின்னு சொல்லி, சோ அவர் என்ன பண்றாரு, கஸ்தூரி ராஜா சொன்னேன் இல்லையா, சோ ஏதோ ஒரு ராஜா, சரிங்களா, அது ஞாபகம் வச்சுங்க. அந்த ராஜா என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய மனைவி சுவேதாவை கூப்பிட்டு, நீ என்ன பண்ற அப்படின்னா ஒரு வீடு வந்து புதுசா கட்டணும், சரிங்களா, ஒரு வீடு வந்து புதுசா கட்டணும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு கால் பண்ணி நீ கூப்பிடு. அதுவும் நீ எப்போ கூப்பிடுற அப்படின்னா கிட்டத்தட்ட இருட்டுக்குரிய நேரத்துல கூப்பிடு. நீ கூப்பிட்டுனா அவன் கட்டாயம் வருவான், ஏன்னா வீடு கட்டுறதுன்னு அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். சோ ஆகையினால அவன் கட்டாயம் வருவான். வந்த பிறகு அவனை கொஞ்சம் கொஞ்சமா பேசி அவனை நீ மயக்கிற மாதிரி மயக்கு. நாங்க என்ன பண்றோம் அப்படின்னா உடனே சோ சரக்கு மது பாட்டில் நாங்க கொண்டு வந்துடுறோம், பாட்டில் கொண்டு வந்து சரி ஓகே உனக்கு பழக்கமா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கலான்னு ஒரு பிளான் போடுறாங்க. அவங்க பிளான் போட்ட மாதிரியே டிசம்பர் மாசம் 19ஆம் தேதி அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அன்பரசுக்கு கால் பண்றாங்க சுவேதா. அன்பரசு போகும்போது என்ன பண்றாரு அப்படின்னா தான் தனியா போனா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மனநலம் குன்றிய ஒரு நபர்னு சொன்னேன் இல்லையா, அவங்களுடைய உறவுக்கார பையனா அவனை கூட உட்கார வச்சுன்னு போயிருக்கிறார். அது மாதிரி போகும்போது உட்காந்து தொடக்கத்துல பேசியிருக்கிறாங்க. இந்த மனநலம் குன்றிய அந்த நபர் ஏதாவது இடைஞ்சல் ஏற்படுத்திடுவான், நம்ம கொலை பண்றதுல ஏதாவது பிரச்சனை வந்துடும், அவனுக்கு தெரிய வந்துடும் அப்படின்றதுனால சீனிவாசன் என்ன பண்றான் அப்படின்னா அந்த மனநலம் குன்றிய நபர்கிட்ட மிச்சர் கொடுத்து கொஞ்சம் தூரத்துல கொண்டு போயிட்டு உட்கார வச்சுட்டு வந்துடுறாங்க. இப்போ பிளான் போட்ட மாதிரியே என்ன நடக்குது அப்படின்னா சுவேதா ஆரம்பிக்கிறாங்க, இந்த இடத்துல தான் ஸோ இந்த அளவுல வந்து ஒரு வீடு கட்டணும், அதற்கு எவ்வளவு ஆகும், நீங்க குத்தகையா பேசுறீங்களா இல்ல நாள் அதாவது டே பை டே அந்த வீடு கட்டி முடிக்கிற வரைக்கும் அது மாதிரி நீங்க வேலை பேசுறீங்களா, எவ்வளவு ஆகும், எவ்வளவு நாள் நீங்க முடிப்பீங்க அப்படின்னு சொல்லி சுவேதா சொல்றாங்க. அதற்கு அன்பரசும் ஒரு சில இவ்வளவு ஆகும் அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு சில வார்த்தைகளை அவர் அதாவது இவ்வளவு ஆகும், இதற்கு இத்தனை நாள் ஆகும், இவ்வளவு செலவாகும், இத்தனை மேஸ்திரி வருவாங்க, அதற்கு இவ்வளவு பொருள் வாங்கணும், எல்லாத்தையும் சொல்லிட்டே இருக்கும்போது ஸோ கொஞ்சம் நெருக்கம் அதிகமாகுது இல்லையா. அந்த டைம்ல என்ன பண்றாங்க அப்படின்னா ஸோ அந்த கஸ்தூரி ராஜா சொன்ன இல்லையா, ஸோ அந்த ராஜா என்ன பண்றாரு அப்படின்னா பாட்டில் கொண்டு வந்து வச்சுட்டு, சரி இந்தாங்க, இதுக்கப்புறம் நீங்க இங்கதான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மாசத்துக்கு மேல வேலை செய்ய போறீங்க, இருக்கட்டும், இது வந்து ட்ரீட்டா வச்சுங்க அப்படின்னு சொல்லி சரக்கு பாட்டில். இப்போ சுவேதா இங்க பேசிட்டே இருக்கும்போது உடனே ஓகே முடிஞ்சது, நான் வந்த வேலை ஓகே, நீங்க என்ன பண்ணணுமோ பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சுவேதா கிளம்பி போயிடுறாங்க. சுவேதா கிளம்பி எங்க போறாங்க அப்படின்னா தமிழரசி ஒரு பனைமரத்தின் அடியில ஒளிஞ்சி அங்க இங்க என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லி அங்கிருந்து மறைஞ்சு பாக்குறாங்க. அங்க போயிட்டு சோ தமிழரசியும் சுவேதாவும் ஒரு இடத்துல நின்றுட்டு இங்க என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது இவங்க அதாவது அந்த சீனிவாசன் மற்றும் கஸ்தூரி ராஜா சொன்ன இல்லையா, சோ இவங்க 2 பேரும் என்ன பண்றானுங்க அப்படின்னா மது பாட்டில் கலந்து அந்த தண்ணி இதெல்லாம் ஊத்தி கொடுத்து ஃபர்ஸ்ட் வந்து குடிச்சிருக்கிறாங்க. பிறகு இந்த அன்பரசுக்கு கொஞ்சம் போதை ஏறும்போது தான் மறைச்சு சீனிவாசன் தான் மறைச்சு வைத்து கொண்டிருந்த அந்த சைனட் எடுத்து கலந்து அந்த மதுல எடுத்து கலந்து தெரியாம எடுத்து அன்பரசு கொடுக்கிறாரு. அன்பரசு அதில் இருக்கிறது சைனட் அப்படின்னு சொல்லி தெரியாம அதை குடிச்சு ஓரிரு வினாடியிலேயே உயிர் துறக்கிறாரு. இந்த விஷயம் மறைந்திருந்து பார்த்த அவங்களுடைய மனைவி மற்றும் சுவேதா, இதை தவிர புறநகர் ரோட்டிலிருந்து இது இங்க என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லி வேற இன்னொரு நபர் பாக்குறாரு. அவர் யார் அப்படின்னா அவர் தான் இந்த தமிழரசினுடைய 57 வயசு கள்ள காதலனான சங்கர். சரிங்களா? சோ இந்த விஷயம் எல்லாமே நடந்திருக்குது. இது எல்லாமே அவங்க வாக்கு மூலமா கொடுத்திருக்கிறாங்க. இந்த வாக்கு மூலம் அடிப்படையிலையும் அதே மாதிரி கிடைத்திருக்கக்கூடிய அட்டாப்சி ரிப்போர்ட், இது எல்லாத்தை விட அந்த மனநலம் குன்றிய நபர்னுடைய வாக்குமூலம், இது எல்லாத்தையுமே வச்சு அவங்களை என்ன பண்றாங்க அப்படின்னா கோர்ட்டில் ஆஜர்படுத்துறாங்க. ஆஜர்படுத்தி அந்த 6 நபர்களும் தற்சமயம் சிறையில் அடைக்கப்பட்டு களி சாப்பிட்டு வந்திருக்கிறாங்க. சோ இதுல முக்கியமான குற்றவாளி அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா சீனிவாசன் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஆள். ஏன்னா அவர் தான் சைனடு கலந்து கொடுத்தது, அதற்கு உந்துதலாக இருந்தது அவங்களுடைய மனைவியும் சங்கரும். சோ இந்த 3 பேர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆளு. இது எஸ்டிமேஷன், அதாவது இயக்குனர், இது எல்லாமே யார் அப்படின்னா சங்கர் தான். அவன் தான் கள்ளக்காதலன். இது எல்லாமே எதுக்குள்ள வருதுன்னா பணம் அப்படின்ற ஒரு அடிப்படைக்குள்ள வருது. ஏன் அப்படின்னா சங்கர் பெரிய மேஸ்திரி, அவர் என்ன சொல்றாரோ அதை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு நிறைய பணம் கிடைக்கும் அப்படின்ற அந்த பண பேயாலையும் பண ஆசையாலும் தான் செய்யக்கூடியது தவறு, ஒரு நபரை தேவையில்லாம நம்ம கொலை பண்ணக்கூடியது, அவங்களுடைய மனைவியும் இந்த 57 வயசு இந்த கிழவனும் செய்யறது தப்பு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட உணராத இந்த மனித மிருகங்கள் குண்டு சேர்ந்து தேவையில்லாம ஒரு நல்ல மனிதனான அன்பரசன். சோ அவங்களுடைய அன்பரசனுடைய எண்ணம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. தன்னுடைய மனைவி வேறு இன்னொரு நபருடன் இருப்பதை தெரிஞ்சும் அது வேணாம், தன்னுடைய பசங்க தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி அவருடைய மைண்டு எப்படி இருந்திருக்குது, ஆனா அவங்களுடைய மனைவியினுடைய குப்பை அவங்களுடைய மைண்ட் எப்படி இருந்திருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க. ஸோ இந்த விஷயத்தை பத்தி நீங்க கீழே கமெண்ட்ல என்ன சொல்ல வரீங்களோ அதை சொல்லுங்க, சரிங்களா? இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.